கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு? கற்றுக் கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்து சிப்பி போல மூடி வச்சது யாரு? மூடி வச்சது யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாயை தின்ன கொடுத்தது யாரு? தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? வண்ணம் அடிச்சது யாரு? ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சல ஆட கொடுத்தது யாரு? ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சிணுங்கி பட்டுன்னு முடிக்க கட்டளை போட்டது யாரு? கட்டளை போட்டது யாரு? யாரு யாரு நீ கூறு கூறு. அந்த இயற்கை என்னை தான் பாரு, அந்த இயற்கை என்னை தான் பாரு.